அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உச்சக்கட்ட பிரச்சனையில் இருப்பவர்கள், வாழ்க்கையில எனக்கு பாதுகாப்பே இல்லை, வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு நான் செல்லவே முடியாது, என்னை சுற்றி நடக்கிற எந்த விஷயத்தையும் என்னால் சமாளிக்க முடியாது, நான் தனியாக இருப்பது போல் தினமும் எண்ணி வருந்துகிறேன், இதை மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்க பச்சை தாராவுடைய மந்திரத்தை இதை மாதிரி சொல்லி பாருங்க. பச்சை தாரா மந்திரம் என்னங்கிறத முதல்ல உங்களுக்கு நான் உச்சரித்து காட்டுறேன். இந்த மந்திரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா நம்ம மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டவர்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த பச்சை தாராவின் மந்திரம். ஏன்னா எண்ணிய காரியத்தை எண்ணியபடி எண்ணிய நேரத்தில் நிறைவேற்றி கொடுக்கும் அற்புதமான தேவதை இந்த கிரீன் தாரா. இந்த கிரீன் தாராவோட மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், உச்சரித்தும் காட்டுறேன். நான் உச்சரிக்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா கீழே டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறே கிடையாது. பார்க்காம சொல்லணுங்கிறதே கிடையாது, பார்த்தே தாராளமாக சொல்லலாம். ஓம் தாரே துத்தரே துரே ஸ்வாஹா, ஓம் தாரே துத்தரே துரே ஸ்வாஹா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். குறைந்தபட்சம் அதிகபட்சம்னு கணக்கு கிடையாது. யார் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு சரியில்லைன்னா சொல்லாதீங்க. உடலை வருத்தி, கிரீன் தாரா மந்திரத்தை பொறுத்த மட்டிலும் உடலை வருத்தி கொண்டு ஜெபிக்க கூடாது. அப்படி ஜெபித்தால் பலன் கிடைக்காது அப்படின்னு நிரூபிக்கவே பட்டிருக்குங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக மனசு சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் சொல்லுங்கள். நானே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், எப்படிங்க மனசு சந்தோஷமாக இருக்கும்? உங்கள் கஷ்டம் எல்லாம் சரியாகிவிட்டதாக உங்கள் மனசை நீங்களே முதல்ல சந்தோஷப்படுத்துங்க. உங்கள் எண்ணங்களை ஃபுல்லாக ஒருநிலைப்படுத்தி, என் கஷ்டமெல்லாம் கண்டிப்பாக தீந்துரும், நான் கிரீன் தாராட்ட முறையிட போகிறேன், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்றோடு முடிஞ்சிடும்னு உங்கள் மனசை முதல்ல ஒருநிலைப்படுத்திட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்கள் மனசை ஆட்டோமேட்டிக்காக உண்மையாகவே, நீங்கள் வந்து இப்போ எண்ணப்படுத்தி மட்டும்தான் வச்சுருப்பீங்க, ஆனால் அந்த மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க உண்மையாகவே உங்கள் மனசானது சந்தோஷ நிலைக்கு பரவ ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரத்தை இந்த முறைப்படி சொல்லணுங்க. இந்த முறைப்படி அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமைதாங்க. பச்சை தாராவிற்குரிய ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை நல்ல டார்க் க்ரீன் கலரில் ஒரு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நல்ல வாசனை திரவியங்கள் ஏதாவது அப்ளை பண்ணிக்கோங்க. ஜவ்வாது, கோரோசனை, புனுகு, அரகஜா, அல்லது உங்களுக்கு பன்னீருடைய ஃப்ளேவர் பிடிக்குமா, ரோ ரோஜா பன்னீருடைய இது, அல்லது மல்லிகை அத்தர், அது மாதிரி என்ன ஸ்மெல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, உங்களுக்கு பிடித்த ஸ்மெல்லாக இருக்கணும். அந்த ஸ்மெல்லை வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ மல்லிகை பூவாக இருந்துச்சுன்னா ஒரு கை மல்லிகை பூவை எடுத்து அந்த பச்சை நிற துணி மேலே வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பன்னீருடைய வாசனை பிடிக்குமா, பன்னீரை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அல்லது ஒரு கிண்ணத்தில் பன்னீர் ஊற்றி அதில் வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்குமா, அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃப்ளேவர் வச்சுருப்போம். அந்த ஃப்ளேவரை வந்து நீங்கள் அந்த துணியில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த மனம் மிகுந்த, அதாவது அந்த வாசனை மிகுந்த அந்த துணியை கைகளில் விரித்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா பச்சை தாராவின் உருவம் அப்படியே தெரியும் அப்படின்னும் நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. பச்சை தாராவுடைய உங்களுக்கு உருவம் வேணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் கேளுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்லைடில் நான் போடலை, நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். எப்படி இந்த மந்திரத்தை அந்த பச்சை துணியை பார்த்து நீங்கள் சொல்லும்போது அதோடைய பலன் பல நூறு மடங்காக பெருகி உங்கள் தேவைகள் இந்த பிரபஞ்சத்தின் அருளாலும் பச்சை தாராவின் அருளாலும் உடனடியாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சுமத்தை உங்கள் வாழ்க்கையில் தினம்தோறுமே கூட எந்த நேரத்திலையும் சொல்லலாம்.
நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு கவனம் என்னவா இருக்கணும்னா, நீங்கள் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்திட்டு சொல்லணும், அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க, செல்போன் பழக்கத்திலிருந்து விடுபட பூஜிக்கப்பட்ட சர்வகுரு விஷய தாயத்துடன் குரு பகவான் எந்திரத்தையும் சேர்த்து பூஜித்து கொடுக்குறோம். உங்களுக்கு அதை பற்றி விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் பச்சை தாராவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.